ராமர் மற்றும் அவரது சகோதரர்களின் பிறப்பு. அயோத்தியில் ஒரு தெய்வீக மற்றும் தெய்வீக சூழல். அங்கு மன்னர் தசரதரும் அவரது மூன்று ராணிகளும் குழந்தை ராமர், லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருக்னன் பிறப்பதைக் கண்டு மகிழ்ச்சியடைகிறார்கள். தெய்வீக அவர் அயோத்திக்கு வருகிறார். சக்தி வாய்ந்த ஆனால் அமைதியான இருப்பைக் கொண்ட முனிவர் தனது யாகத்தை அசுரர்களிடமிருந்து பாதுகாக்க இளம் ராமனையும் லட்சுமணனையும் தன்னுடன் அனுப்புமாறு மன்னர் தசரதரிடம் கேட்டுக்கொள்கிறார். தாடகாவதம். அடர்ந்த காட்டில் ஒரு கடுமையான போர். அங்கு இளம் ராமர் தனது வில்லை ஏந்தி விஸ்வாமித்திரரின் வழிகாட்டுதலின் கீழ் பயங்கரமான அரக்கியான தாடகாவை தோற்கடிக்கிறார். தெய்வீக ஆயுதங்களை பெறுதல். விஸ்வாமித்திரர் ராமருக்கு தெய்வீக சக்தியால் பிரகாசிக்கும் தெய்வீக ஆயுதங்களை ஆசீர்வதிக்கிறார். அவர் ஒரு புனிதமான சூழலில் ராமருக்கு சக்தி வாய்ந்த மந்திரங்களை கற்பிக்கிறார். அகல்யாவின் மீட்பு. ராமர் தனது காலால் அகல்யாவின் கல் வடிவத்தை தொட்டு அவளை ஒரு அழகான பெண்ணாக மாற்றுகிறார். தெய்வீக மனிதர்கள் மகிழ்ச்சியில் மலர்களை பொழிகிறார்கள். சீதா சுயம்வரம் மற்றும் சிவனின் வில்லை உடைத்தல். மிதிலாவில் உள்ள ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை மண்டபம். அங்கு வலிமை மிக்க வீரர்கள் சிவபெருமானின் வில்லை தூக்க போராடுகிறார்கள். ராமர் சிரமமின்றி அதை எடுத்து உடைக்கிறார். கூடியிருந்த மன்னர்கள் மற்றும் முனிவர்களிடையே அதிர்ச்சியையும் பிரமிப்பையும் ஏற்படுத்துகிறார். சீதா அவரை போற்றுகிறாள். பிரம்மாண்டமான திருமணம். ராமர் மற்றும் சீதை, லட்சுமணன், பரதன் மற்றும் சத்ருக்னனுடன் சேர்ந்து சீதை, ஊர்மிளா, மாண்டவி மற்றும் ஸ்ருதகீர்த்தி ஆகியோரை மணக்கும் ஒரு மகிழ்ச்சியான மற்றும் பண்டிகை சூழ்நிலை. இந்த நிகழ்வை தேவலோக மனிதர்கள் ஆசீர்வதிக்கின்றனர்.